தேனி மாவட்டம் தேனியில் எம் சாண்ட் மணல் நாளுக்கு நாள் விலை உயர்வதால் பொதுமக்கள் பெரிதும் பாதிக்கப்படுகின்றனர். கிரசர் உரிமையாளர்களையும், கிரசர் சங்கத்தையும் கண்டித்து தேனி மாவட்ட டிப்பர் லாரி உரிமையாளர்கள் மற்றும் ஓட்டுநர்கள், கட்டிடப் பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் தேனி பங்களாமேட்டில் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு சிறப்பு அழைப்பாளராக உசிலம்பட்டி சட்டமன்ற தொகுதி உறுப்பினர் அய்யப்பன் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பினார்.
உரிமையாளர்கள் சங்கமும் உடனடியாக அவர்கள் கூறியிருக்கிற விலைவாசி உயர்வை ஏற்றிருக்கின்ற அந்த விலைவாசி உயர்வை கண்டிப்பாக குறைக்க வேண்டும். குறைப்பது மட்டுமல்ல, தங்கு தடையின்றி டிப்பர் தொழில் நடத்துவதற்கு அவர்கள் வழிவிட வேண்டும். அதுபோலவே கட்டுமான பணிகள் நடத்துவதற்கு அந்த கட்டுமான தொழிலாளர்களுக்கும் கட்டுமான உரிமையாளர்களுக்கும் நல்ல வாய்ப்பை வழங்க வேண்டும். அப்படி விலைவாசி உயர்வை குறைக்க தவறினால் இன்னும் ஒரு வார காலத்தில் நாங்கள் எதிர்பார்த்தபடி குறைக்க தவறினால் இந்த கட்டுமான பணியாளர்கள் மட்டுமல்ல, டிப்பர் உரிமையாளர்களும் டிப்பர் பணியாளர்களும் இந்த கொத்தனார், சித்தாள் உள்ளிட்ட அத்தனை பணியாளர்களும் கட்டுமான பொறியாளர்களும் அனைவரும் ஒரு ஆயிரக்கணக்கான மக்களை அழைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் முற்றுகையிடுவோம். முற்றுகை.
கட்டுமான பொருட்களுக்கு விலையேற்றத்துக்கு ஆர்ப்பாட்டம். கட்டுமான பொருட்களுக்கு விலையேற்றத்துக்கு ஆர்ப்பாட்டம். வஞ்சிக்காதே, வஞ்சிக்காதே, பொதுமக்களை வஞ்சிக்காதே, அடிக்காதே, அடிக்காதே, கட்டுமான தொழில் வைத்து அடிக்காதே, தூண்டாதே, தூண்டாதே.